தைராய்டு கட்டிகள் அப்படின்றது ரொம்ப பொதுவாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். நாற்பது வயதுக்கு மேற்பட்ட மக்களுக்கு, முக்கியமாக பெண்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு நாற்பது சதவீதத்தினருக்கு சின்ன கட்டிகள் தைராய்டில் வரது உண்டு. பல காரணங்கள்னால வரது உண்டு. இப்படி வர கட்டிகள்ல கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் இது பயப்படுற மாதிரி கட்டிகள் கிடையாது. ஒரு அஞ்சு இல்லை பத்து சதவீதம் தான் புற்றுநோய் கேன்சருக்கு போகக்கூடிய கட்டிகளாக இருக்கும். அதுவும் ரொம்ப முதலையே நம்ம பார்த்து கண்டறிஞ்சிட்டோம் அப்படின்னா, இதுக்கான தகுந்த வைத்திய முறை கொடுத்தோம் அப்படின்னா இதுக்கான கியூர் ரேட், குணப்படுத்தக்கூடிய விதம் விகிதாச்சாரம் ரொம்ப அதிகம். முதல் கட்டத்திலேயே வந்துட்டாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல கட்டிகளை வந்து இது முழுக்க குணப்படுத்திட முடியும். கேன்சர் கட்டிகளை முழுக்க குணப்படுத்திட முடியும். ஸோ நம்ம முக்கியமான விஷயம் பார்க்க போறதே அந்த தைராய்டு கட்டி வந்துச்சுன்னா இது கேன்சர் நோக்கி போகக்கூடிய கட்டியா இல்லையா? அப்படி இல்லை அப்படின்னா அந்த தொண்ணூறு சதவீத மக்களுக்கு அறுவை சிகிச்சையே தேவை கிடையாது. இது ஃபாலோ பண்ணா போதும். எத்தனை நாளைக்கு ஒரு முறை பார்க்கணும் அப்படின்றது, இது என்ன மாதிரி கட்டி, அந்த ஊசி பண் ஊசி போட்டு பண்ற டெஸ்ட்ல பிக்சர் எப்படி இருக்கு, என்ன மாதிரி கட்டி இது, சைஸ் எப்படி இருக்கு, இதெல்லாம் பொறுத்து நம்ம ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ ஒரு வருஷத்துக்கு முறை முறையோ இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டா போதும். ஸோ தைராய்டு கட்டி அப்படின்னாலே சர்ஜரி பண்ணணுன்ற அவசியம் இல்லை, அது முக்கியம். ரெண்டாவது, ஒருவேளை கேன்சரா இருந்தாலும் இது மற்ற கேன்சர் மாதிரி கிடையாது. ஆரம்ப நிலையில கண்டறிஞ்சிட்டோம் அப்படின்னா அறுவை சிகிச்சை மூலமாகவும் மற்ற சிகிச்சை மூலமாகவும் முழுசா கியூர் பண்ணக்கூடியதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால சீக்கிரமே வந்து மருத்துவர் அணுகிறது நல்லது.